ஹலோ மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா விவசாயியோட முல்லை சாகுபடி தோட்டத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். வாங்க, இங்கே வந்து எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, என்னென்ன செய்கிறாங்க, இதுக்கு என்ன உரத்தை நம்ம போடுறாங்க, இதில் வந்து என்ன லாபம் வருது அப்படின்னு வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக விவசாயம் பிடிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ லைக் பண்ணுவீங்க, ஷேர் பண்ணுவீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. வாங்க என்ன பண்ணுறாரு அப்படின்றத நம்ம போய் பார்க்கலாம். எப்படி இந்த முல்லை செடியை வந்து பாதுகாக்கிறாரு அப்படின்னு நம்ம எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து ஒரு பட்டதாரி இருந்தாலும் வந்து விவசாயம் பண்ணணும் அப்படின்னு குறிக்கோளோட இங்கே வந்து விவசாயம் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதில் வந்து எந்த லாபம், எந்த அளவுக்கு லாபத்தை வந்து இவர் வந்து ஈட்டுறாரு அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்குங்க. வாங்க. Hello sir.
வணக்கம் மேடம்.
நீங்கள் எந்த தொழில் செய்கிறீங்க, விவசாயத்தில் எந்தெந்த பயிரை வந்து சாகுபடி செய்கிறீங்கன்னு நாங்கள் தெரிஞ்சுக்க விரும்புகிறோம். கொஞ்சம் சொல்ல முடியுமா?
சரிங்க மேடம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணி பக்கத்தில் வந்து விநாயகபுரன்ற கிராமத்தில் நம்ம வசிக்கிறோம். இப்போ நம்ம தோட்டத்தில் என்ன செஞ்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, விவசாயம் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ சாகுபடி பண்ணியிருக்கோம். இந்த முல்லைப்பூ சாகுபடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லா இப்போ ஒரு எப்படி சொல்கிறது பணம் தரக்கூடிய பயிருங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து தை மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை வந்து கவாத்து செய்யணும். கவாத்து பண்ணிவிட்டு ஒரு 2 இல்லை 3 நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதுக்கு வந்து கவாத்துனா பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்து கட் பண்ணி விடுறது தான் கவாத்துன்னுவாங்க.
கவாத்துன்னா என்னங்க சார்?
புரியுதுங்களா? இப்போ நம்ம கவாத் பண்ண உடனே என்ன பண்ணணும்னா ஒரு 2 இல்லை 3 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேலே வந்து ஒரு ஸ்ப்ரே பண்ணணும்.
சரிங்க சார்.
துளிர் வரக்கூடியதுக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ண போகிறோம். ஸ்ப்ரே பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது பார்த்தீங்கன்னா செடிக்கு வந்து ஃபுல்லாக புல்லு இது செடி கொடியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா களை எடுக்கணும். களை எடுத்த உடனே ஒரு 2 இல்லை 3 நாள் ஈரம் இல்லாத பதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா காய் வறட்சியாக இருக்கிற போது நம்ம வந்து உரம் போடணும். உரம் போட்டுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி பாய்ச்சினா துளிர் வந்து புதிய துளிர் வரும். புதிய துளிர் வந்த உடனே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த பூச்சி தாக்குதல் எல்லாமே ஏற்படும். இந்த பூச்சி தாக்குதலுக்கும் நம்ம மருந்து வச்சு கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு ஈல்டு தரக்கூடிய தொழில் இது. சரி, தொழில் இது.
எல்லாரும் பார்த்தீங்கன்னா பயிரில் வந்து விவசாயத்தில் அப்புறம் வந்து நிலத்தில் வந்து சாகுபடி செய்கிறதுல அவ்வளோ லாபம் வந்து ஈட்ட முடியாது சொல்கிறாங்க. அது உண்மைங்களா இல்லை பொய்ங்களா?
அப்படின்றதுல நம்ம வந்து விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா லாபம் தரக்கூடிய பயிரில் தான் நம்ம வந்து முதலீடு போட்டு நம்ம சம்பாதிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நெல் ஒரு உதாரணத்துக்கு சொல்ல பாருங்கள். நெல், வேர்க்கடலை அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு ஏக்கருக்கு ஒரு 40,000 ரூபாய் செலவாச்சுன்னா ஒரு குழிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை இல்லை ஒரு மூட்டை கிடைக்கும். ஒரு மூட்டை ஒரு மார்க்கெட்டில் நிலவரம் பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ரூபாலேருந்து ஒரு 3000 ரூபா வரைக்கும் கிடைக்கும். நம்மளுக்கு அது வந்து நம்ம போடுற முதலீடு மட்டும் தான் நம்மளுக்கு வந்து திருப்பி கிடைக்க முடியும். நம்மளுக்கு லாபம் எதுவும் அதில் ஒன்றும் நம்ம பார்க்க முடியாது. அதனால் நம்ம வந்து லாபம் தரக்கூடிய பயிரில் நம்ம மாறிக்கிட்டால் நம்ம ஃப்யூச்சரில் நல்லாயிருக்கும்.
இப்போ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா?
நான் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ மெக்கானிக்கல் முடிச்சிருக்கேன் மேடம்.
இவ்வளோ படிச்சுட்டு ஏன் விவசாயம் செய்யணும் அப்படின்னு ஆர்வத்தில் இருக்கீங்க?
ஆர்வம்னா பார்த்தீங்கன்னா கம்பெனி ஃபீல்டில் போய் நம்ம வந்து ஒரு 7 வருஷம் கஷ்டப்பட்டேங்க. 7 வருஷம் கஷ்டப்பட்டதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்தளவுக்கு எதுவும் பலன் இல்லை நம்மளுக்கு அங்கே. அதனால் விவசாயத்தில் ஒரு ஆர்வம் வந்து நம்ம இயற்கை முறையில் விவசாயம் செய்யலாம்னு சொல்லிட்டு நான் விவசாயத்தில் இறங்கியிருக்கேன் மேடம்.
உங்களுக்கு இந்த லைஃப் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு மேடம். யாருக்கும் நம்ம கை கட்டி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் நம்மளே நம்ம சாகுபடி பண்ணுறதுனால நம்மளுக்கு நம்ம தான் ராஜா, நம்ம தான் மந்திரி, எல்லாமே நம்ம தான் ஆளினால்.
இப்போ வந்து விவசாயம் வேணாம் அப்படின்னு வந்து நிறைய பேர் சென்னைங்களுக்கு இல்லை பல பல சிட்டிங்களுக்கு போய் ஃபேமிலி விட்டுட்டு வந்து வாழ்ந்துன்னு இருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க?
அதை பற்றி யோசிக்கணும் நிலம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு லேண்டு இல்லைன்னா அவங்க லேண்டு இல்லாத பட்சத்தில் போய் வேலை செய்யலாம். அதை பற்றி எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. ஆனால் லேண்டை வச்சுன்னு விவசாயம் பண்ணது நல்லது என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கெமிக்கல் கெமிக்கல் கெமிக்கலே போயிடுச்சு. ஆர்கானிக் ஃபீல்டு இல்லாதனால இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே மருந்தாயிடுச்சு. இப்போ கார்ப்பரேட் கம்பெனி வந்ததுனால நம்ம வந்து இயற்கை வளத்தை அழிச்சிட்டோம். இயற்கை வளம் அழிஞ்சதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போது எல்லாமே உடம்பு இல்லை.
சரிங்க.
இப்போ நம்ம ஒரு அரிசி வாங்குறோன்னா பாய்சன், ஒரு காய்கறி வாங்கினாலும் பாய்சன், எல்லாமே பாய்சன். அந்த காலத்தில் உணவுக்கும் இந்த காலத்து உணவுக்கும் எவ்வளவோ வித்தியாசம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ஹார்ட் அட்டாக் வருது, 40 வயசில் ஹார்ட் அட்டாக் வருது.
ஆமாங்க
இப்போ இந்த சின்ன சின்ன குழந்தைலாம் செம்ம இறந்து போயிடுறாங்க. தேவையில்லாத நோய்கள்லாம் ஏற்படுது. இது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இயற்கையை வந்து அழிச்சிட்டோம். நம்ம மண் வளத்தை எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு உரம் கெமிக்கல் மருந்து போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இயற்கை வளத்தை அழிச்சிட்டோம்.
சார். நீங்கள் வந்து எத்தனை ஏக்கரால வந்து பயிர் செய்கிறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முல்லைப்பூ சாகுபடி பார்த்தீங்கன்னா ஒரு 25 சென்ட்டில் பயிர் பண்ணியிருக்கோம் மேடம்.
நீங்கள் மொத்தமாக வந்து எத்தனை ஏக்கரில் வந்து பயிர் செய்கிறீங்க?
நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 2 ஏக்கர் நிலம் இருக்குது மேடம். அதில் ஒரு 25 சென்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம முல்லைப்பூ சாகுபடி பண்ணியிருக்கோம்.
இப்போ நீங்கள் முல்லைப்பூ சாகுபடியில் வந்து எவ்வளோ வருமானம் ஈட்டுறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ சாகுபடி வந்து பார்த்தீங்கன்னா மூணு டைம் வந்து நம்ம பூ எடுக்கலாம் மேடம். ஒரு 6 மாதம் தான் பயிர் இது. 4 மாதம் வந்து செடி வந்து கவாத்து பண்ணி விட்டிங்கன்னா 4 மாதத்துல பூ அரும்பு கட்டி பூ வரத்துக்கு ஒரு 4 மாதம் ஆகிடும். தை மாதம் நம்ம கவாத்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தை மாசி பங்குனி மாதம் 3 மாதம் கழித்து நம்மளுக்கு வந்து பூ அறுவடை ஸ்டார்ட் ஆகிடும் மேடம். ஒரு 3 மாதத்துலேருந்து ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடியும் பூ வந்து நின்று போன மண்டைங்கெல்லாம் உடச்சி போடணும்.
உடச்சி போட்டு அதுக்கு மருந்து அடித்து நம்மளுக்கு பூ ஈல்டு வரும் மேடம்.
இப்போ இந்த மழையில் என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 2 எடுப்பு முடிஞ்சிச்சு, 3 எடுப்பு முடிஞ்சிது மேடம். இப்போ நம்ம தை மாதத்துக்காக இந்த மண்டை, இந்த பூவில் நின்று போன மண்டை உடச்சி போட்டுனா நம்மளுக்கு துளிர் வந்துன்னா ஏதோ ஒரு அரும்பு 2 அரும்பு கட்டினாலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து ஈல்டு அதிகமாக, ஈல்டு வரலன்னா கூட பரவாயில்ல, மார்க்கெட்டில் வந்து ஒரு சேரு இல்லை 2 சேரு வரும்போது நம்மளுக்கு ரேட்டு கூடுதலாக இருக்குது மேடம்.
இது வந்து நீங்கள் உடச்சி காட்டுங்க, எப்படி உடைக்கிறது?
இந்த பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஃபுல்லாக பூ நின்று போச்சு மேடம். இது பூ நின்ன உடனே நம்ம என்ன பண்ணோம்னா இந்த இடத்துல இந்த துளிர் பார்த்தீங்கன்னா இந்த கணுவில் இப்படி உடைக்கும் போது இந்த இடத்துல வந்து புதிய துளிர் ஏற்படும் மேடம்.
எது மாதிரி துளிர் விடும்?
இது பார்த்தீங்கன்னா துளிர் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இது இருக்குங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி துளிர் வந்து இங்கே உடைக்கும் போது இந்த இடத்துல ஏற்படும் மேடம். அப்படி வாங்க வாங்க காமிக்கிறேன் வாங்க.
இதனால் வந்து ஒரு மாதத்துலேயே பூ வருமா?
ஒரு மாதத்துலலாம் வராது மேடம். ஒரு 15 நாளில் கூட நம்ம மருந்து அடிக்கும்போது ஒரு அரும்புலேருந்து 2 அரும்பு கட்டினாலும் நம்மளுக்கு ஒரு சேரு மார்க்கெட்டில் ஒரு சேரு இல்லை 2 சேரு வரும்போது இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நிலவரம் ஒரு 300 ரூபாலேருந்து 400 ரூபா போகுது. தை மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு 600 ரூவா 700 ரூவா கிடைக்கும் மேடம்.
சரிங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து இப்போது மார்க்கெட்டில் வந்து எவ்வளோ வருமானம் வந்து நீங்கள் சம்பாதிக்கிறீங்க பூ போட்டு?
இப்போ பார்த்தீங்கன்னா முதல் கவாத்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோ வரைக்கும் நம்ம இந்த 25 சென்ட்டில் ஒரு 10 கிலோ வரைக்கும் எடுக்கலாம் மேடம். 10 கிலோன்றது அதிகம் தான், இன்னும் ஒரு 5 கிலோ 3 கிலோ 4 கிலோ எடுக்கலாம் மேடம். அப்போ மார்க்கெட் நிலவரம் பார்த்தீங்கன்னா கிலோவுக்கே நம்ம ஒரு 300 ரூபாலேருந்து 400 ரூபா போகிறதே பெரிய விஷயம் மேடம்.
சரிங்க சார். இப்போ வந்து கிளைமேட்டு சொல்லுங்கள்.
புரியல மேடம்.
கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகிறதுனால வந்து விவசாயம் எந்த அளவுக்கு பாதிப்படையுது?
கிளைமேட்டு சேஞ்ச் ஆகிறதுனால நம்ம பார்த்தீங்கன்னா பனிக்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரும்பு முல்லைப்பூ செடியில் வந்து அரும்பு எல்லாம் மொத்தத்தையும் கொட்டிடும் மேடம். மழை பெஞ்சாலும் சரி, பனி அதிகமாக பெய்யும் போதும் வந்து முல்லைப்பூலேருந்து அரும்புலாம் மொத்த கீழே கொட்டிடும். அப்போ வந்து நம்மளுக்கு கொஞ்சம் நஷ்டம் தான் மேடம்.
இதனால் நீங்கள் எந்த மாதிரி மருந்து யூஸ் பண்ணுறீங்க? அப்போ இயற்கை சம்மந்தப்பட்டது என்ன ஐடியா வச்சுருக்கீங்க நீங்கள்? மக்களுக்கு கொஞ்சம் சொல்லித்தாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அறுவடை பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோ வந்து மாட்டு சாணம் வந்து கொடுத்துடணும் மேடம்.
சார், நெக்ஸ்ட்டு கொஷின் என்னென்னா, இந்த காலத்து வந்து இளைஞர்களை வந்து எப்பவுமே வந்து விவசாயன்றது ஒரு நஷ்டம் அப்படின்ற தாட்டில் வந்து இருக்காங்க ஒரு சிலர். நிறைய பேர் விவசாயத்தை விரும்புகிறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்காக நீங்கள் வந்து எந்த கருத்து சொல்ல விரும்புகிறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் பொறுத்த வரைக்கும் பணம் தரக்கூடிய பயிர், பணம் தரக்கூடிய பயிர் இருக்குது, தராத பயிர் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து விவசாயத்தில் நம்ம சாதிக்கணுன்ற எண்ணம் இருக்கிறவங்க நம்ம லாபம் தரக்கூடிய பயிராக நம்ம செய்யணும். அப்படி லாபம் தரக்கூடிய பயிருன்னா நம்ம பூச்செடி பண்ணலாம். பூச்செடி அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கீரை, தோட்டக்கலை துறை பார்த்தீங்கன்னா கீரை காய்கறிகள் போட்டு நம்ம நல்லா ஒரு விவசாயத்தில் நல்லா ஒரு ஈல்டு எடுத்து நல்லா கொஞ்சம் வருமானம் தரக்கூடிய மாதிரி இருக்கலாம்.
Okay sir. இப்போ வந்து இந்த ஜெனரேஷன் வந்து விவசாயம் வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. நீங்கள் அதை பற்றி சொல்லுங்கள்.
விவசாயன்றது பார்த்தீங்கன்னா கஷ்டமும் இருக்குது. சில பேருக்கு கஷ்டமாக இருக்கும், சில பேருக்கு எல்லாம் ஈஸியாக இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஈஸி தான் மேடம். நான் விரும்பி செய்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா, இப்போ விவசாயம் பார்த்தீங்கன்னா விரும்பி செய்தீங்கன்னா அதில் வந்து நம்மளுக்கு கஷ்டன்றது எண்ணமே இருக்காது.
சரிங்க சார்.
இப்போ ஒரு கம்பெனிக்கு போகிறீங்க, கம்பெனிக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் இஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்களா இல்லை கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்களா?
கஷ்டப்பட்டு தான்.
கஷ்டப்பட்டு தானே வேலை செய்கிறீங்க. அதே போல் அந்த கஷ்டத்தை வந்து நம்ம 8 ஹவர் போயிட்டு ஒரு கம்பெனியில் போயிட்டு அவங்கக்கிட்ட கை கட்டி 8 ஹவர் நின்று வேலை செய்கிறோம்ல, அதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 4 மணி நேரம்
ஒரு சிலர் வந்து இஷ்டப்பட்ட வேலையாக இருந்தால் இஷ்டப்பட்டு செய்வாங்க. நிறைய பேர் வந்து வேலை கிடைக்காம வந்து இஷ்டம் இல்லாமல் தாங்க சார் செஞ்சுட்டு இருக்காங்க.
இந்த முல்லைப்பூ சாகுபடியில் வந்து இப்போ நம்ம அறுவடை முடிஞ்சிச்சு. இப்போ முடிஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிளைகள் இது இருக்குது பார்த்தீங்களா, இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூ ஃபுல்லாக நின்று போச்சு. இப்போ நம்ம இதை உடச்சி போட்டு புதிய துளிர் வர வச்சு மறுபடியும் அதில் அரும்பு மருந்துகள்லாம் அடித்து அரும்பு வர வைப்போம்.
எதுங்க புது துளிர் காட்டுங்க.
இது பார்த்தீங்களா, இதுதான் புதிய துளிர் பார்த்தீங்களா.
ஓ, அது மாதிரி உடச்சிட்ட பிறகு இது மாதிரி துளிர் வரும்.
உடச்ச விட்டு பார்த்தீங்கன்னா இப்போ துளிர் வரும். இது பாருங்கள், இதெல்லாம் துளிர் எடுத்துருக்குல்ல,
இது தெரியாதவங்களுக்கு சொல்லுங்கள், என்ன சொல்ல விரும்புகிறீங்கன்னு.
இந்த துளிர்லாம் வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த துளிர்னால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அரும்பு வைக்கும். மருந்து அடித்தோம்னா இப்போ ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஈல்டு கொஞ்சம் கம்மி தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து விலை அதிகமாக போகும். இப்போ பார்த்தீங்கன்னா 300, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சேருன்றது பார்த்தீங்கன்னா ஒரு 300 கிராம், 300 கிராம் வந்து இப்போ 300 ரூபா போயிட்டுருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் நிலவரம் 300 ரூபா. பொங்கல் சீசன்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு 800 ரூபா, 600 ரூபா, 700 ரூபா வரைக்கும் கிடைக்கும். அதனால் வந்து இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த பூ நின்று போன இந்த மண்டைங்கெல்லாம் வந்து நம்ம உடைக்க போகிறோம். உடைச்ச உடனே மருந்து அடிச்சுன்னா நம்மளுக்கு துளிர் வரும்.
இப்போது விவசாயம் உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்களா இல்லை ரொம்ப கஷ்டமாக இருக்குங்களா? மக்களுக்கு கொஞ்சம் தெரியப்படுத்துங்க.
விவசாயன்றது எல்லாம் நம்ம பார்த்திங்கன்னா வந்து நம்ம பணம் தரக்கூடிய பயிர் தான் நம்ம விவசாயம் செய்யணும். அப்படி பணம் தரக்கூடிய பயிருன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பூ அப்போ தோட்டக்கலை துறையில் வந்து கீரை, காய்கறிகள் இதெல்லாம் நம்மளுக்கு பணம் தரக்கூடிய பயிர்கள்.
சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை, கத்தரிக்காய், நெல் பயிரெலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக செலவு வந்து நம்மளுக்கு வந்து அதிகமாக செலவாகும். அந்தளவுக்கு ஈல்டும் வராது, நம்மளுக்கு வந்து லாபமும் கிடைக்காது. நம்ம போடுற முதலீடு தான் நம்மளை திருப்பி எடுக்க முடியுது கண்டிக்கும். ஆனால் நம்ம வந்து நஷ்டம் தான் படுறோம். அதனால் வந்து நம்மளுக்கு லாபம் எதுவும் இல்லை. ஆனால் பூவில் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாயிலேருந்து 1.5 லட்ச ரூபாய் வரைக்கும் ஈல்டு எடுக்கலாம் இந்த பூவில் பார்த்தீங்கன்னா.
இது தெரியாமல் நிறைய பேர் கம்பெனிக்கு அப்புறம் வந்து சின்ன சின்ன 100 ரூபாய் வேலைக்கெல்லாம் வந்து ரொம்ப நாள் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க. உங்கள் கருத்து என்னன்னு சொல்ல முடியுமா?
இது பார்த்தீங்கன்னா இப்போ ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா வேலைக்கு தான் போனால் தான் நம்ம பிழைக்க முடியும் என்று சொல்கிறாங்க. ஆனால் அது அப்படியே வேலைக்கு போனாலும் நம்ம பிழைக்கலாம், விவசாயத்திலே நம்மளால் பிழைக்க முடியுன்றது நம்மளால் முடியுன்றது ஒரு தன்னம்பிக்கை வந்துச்சுன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை வந்தால் போதும், நம்ம விவசாயத்தில் நல்லா சாதிக்கலாம்.
உங்கள் கருத்து என்ன சொல்லுங்கள் சார்.
என்னோடய கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலத்து இளைஞர் வந்து விவசாயத்தில் இறங்கணும் மேடம். விவசாயத்தில் இறங்குனா மட்டும்தான் நம்ம வந்து உயிர் வாழ முடியும். விவசாயம் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பணத்தை நம்ம சாப்பிட முடியும். நீங்களே சொல்லுங்க பாங்க. ஒரு பணம் இப்போ வந்து நான் லட்சக்கணக்கில் வச்சுன்னு இருக்கோம். நம்ம போகும்போது எங்கே கொண்டு போக போகிறோம்? எங்கேயும் இல்லை. நம்ம ஜென்ரேஷன் தான் சேர்த்து வைக்கிறோம். அதுக்காக நம்ம இயற்கை வளத்தை வந்து அழிக்கக்கூடாது மேடம். பணம் முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் விவசாயம் முக்கியம், பணமும் முக்கியம் மேடம். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயத்தை கைவிடக்கூடாது. இந்த காலத்து இளைஞர்களுக்கு அது நல்லா புரியணும். என்னோடய கருத்து அதுதான் மேடம்.
சரிங்க சார். உங்ககிட்டேருந்து இளைஞர்களை வந்து நிறைய கற்றுக்கணும், இந்த மக்களும் நிறைய கற்றுக்கணும். அதனால் வந்து நீங்கள் செய்கிற தொழிலை இனிமேல் வந்து வீடியோவாக அப்லோட் பண்ண முடியுங்களா? நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
கண்டிப்பாக முடியும் மேடம்.
ரொம்ப நன்றி சார். இது இவ்வளோ நேரம் வந்து எங்களுக்காக வந்து டைம் ஒதுக்கி உங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு இது மாதிரி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. இப்போ இனிமேலும் வந்து மக்களுக்கு வந்து இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
கண்டிப்பாக இருக்கும் மேடம்.
இனிமேல் வந்து விவசாயம் வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. அதே மாதிரி உங்ககிட்டேருந்தும் மக்கள் வந்து நிறைய கற்றுப்பாங்க. புது புது கருத்துக்களை இனிமேலும் நீங்கள் வெளியிடணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பாக வெளியிடலாம் மேடம்.
ரொம்ப நன்றிங்க.
வணக்கம் மேடம். நன்றி.